நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா நரசிங்கராயன்பேட்டை ஊராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதிகளில் 15 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு கடந்த 10 நாட்களாக பனை மரத்தின் மேல் படுத்திருந்த நிலையில் அப்பகுதிகளில் குடியிருந்த பொதுமக்கள் ஆடு மாடுகள் வைத்திருந்ததால் அச்சத்தில் இருந்த நிலையில் இன்று காலை மலைப்பாம்பு பனை மரத்திலிருந்து கீழ் இறங்கியதால் அப்பகுதி மக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து மூத்த நிலைய அலுவலர் பசுபதி தலைமையில் தீயணைப்பு முன்னணி வீரர் முருகன், தீயணைப்பு வீரர்கள் சுதாகர், நந்தகோபால், சதீஷ்குமார் மற்றும் தீயணைப்பு குழுவினர் இணைந்து மலைப்பாம்பை பிடித்தனர். பிடிபட்ட மலைப்பாம்பை செஞ்சி காப்புக்காட்டில் விடுத்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்தனர்.